இன்னைக்கு ரெண்டு முக்கியமான சம்பவங்களை பற்றி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் பயந்த மாதிரியே இந்த புள்ளி வச்ச கூட்டணி இருக்கு பாத்தீங்களா, அது ஒண்ணுன்னா இப்போ பிச்சின்னு போயிட்டு இருக்கு. இந்த புள்ளி வச்ச கூட்டணியிலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான நபரா இருந்தவர் திரு நிதிஷ்குமார் அவர்கள். அவரு இந்த புள்ளி வச்ச கூட்டணியிலிருந்து பிரிஞ்சு போயிட்டு மறுபடியும் பாஜக கூடிய கூட்டணி வைக்க போறதா நிறைய செய்திகள் வந்துட்டு இருக்கு. அது பற்றி தெளிவா இந்த வீடியோல பார்க்க போறோம். அடுத்ததாக நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இந்த ஜூனியர் விகடனை சம்பவம் செஞ்சிருக்காரு, போட்டு போலா போலான்னு பொழந்திருக்காரு. அது என்ன ஏதுங்கிறத பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க இந்த ரெண்டு முக்கியமான விவகாரங்களை குறித்தும் விலாவாரியா இந்த வீடியோல பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஜனவரி 28 தேசிய தென்றல் டாக்டர் JS Rajkumar அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நடக்கும் சமூக நல்லிணக்க விழாவில் இலவச மருத்துவ முகாம், மகளிர் மார்பக புற்றுநோய் முன்னறி சிறப்பு பரிசோதனை முகாம், உயர் சிகிச்சைக்கு ரூபாய் 5 லட்சம் மதிப்புள்ள ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீடு வழங்குதல், விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தின் கீழ் ரூபாய் 2 லட்சம் வரை கடன் உதவி வழங்குதல் போன்ற பல நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கிறது. நாள் 28/1/2024 காலை 8 மணி முதல். இடம் புனித ஜார்ஜ் வளாகம், வஉசி திடல், ஈவேரா நெடுஞ்சாலை, பச்சையப்பன் கல்லூரி எதிரில், சென்னை.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். 5 மாநில தேர்தல் முடிவுகள் வந்தது இல்லையா, அப்போ 3 மாநிலத்துல நம்முடைய பாஜக தான் வெற்றி பெற்றாங்க. அந்த நேரத்துல திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் ஒரு இன்டர்வியூல ஒரு சில முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாரு. பாஜகவை வெற்றி பெறத்துக்கு இந்த புள்ளி வச்ச கூட்டணி கிட்ட பெருசா எந்த விதமான ஸ்டஃப்பும் இல்ல, இவங்களால பாஜகவை தோற்கடிக்க முடியாது. 2024 தேர்தல்ல மறுபடியும் மோடி தான் பிரதமரா வருவாரு, பாஜக தான் வெற்றி பெறும். இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் இருக்கு இல்லையா, இவங்களுக்குள்ள ஒற்றுமையே இல்ல அப்படி மாதிரிலாம் சொல்லி பயங்கரமா புலம்பி இருந்தாரு. நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் பேசின அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்க. அதுக்கப்புறமா இன்னும் முக்கியமான சில விஷயங்கள்லாம் இருக்கு, அதையும் பார்க்கலாம்.
இந்தியா கூட்டணி தன்னுடைய இருப்புக்காக போராடி கொண்டிருக்கிறது. 3 மாநில தேர்தல்கள் முடிவு வந்த உடனே நிலைமை மோசமாக தான் போயிருக்கு. அநேகமாக மோடியின் வெற்றி உறுதியாகிவிட்டதால் எனக்கு அப்படி தான் தோணுது. 24இல் இந்தியா கூட்டணிக்குள் ஒரு தொய்வு மனப்பான்மை, தோல்வி மனப்பான்மை இருப்பது தான் உண்மை. பேரதிசயம் எல்லா கட்சிகளுமே பேரதிசயம் நிகழ்ந்தால் ஒழிய நீங்கள் மோடியை 24இல் தோற்கடிக்க முடியாது.
கூட்டணிக்குள்ள எல்லா கட்சிகளுக்கும் அது.
இந்த உண்மை எதிர்கட்சிகளுக்கு இப்பொழுது உரைக்க ஆரம்பிச்சிருக்குது. பட் எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும்? அவங்களோட எதிர்வினை என்ன என்பது மில்லியன் டாலர் கொஸ்டின்.
ஆனால் நான் ஒரு 2 மாதத்தில் எலெக்ஷன் கமிஷனை தேர்தல் அறிவிச்சிருவாங்களே சார்.
ஆமாம், 3 மாதத்தில் எலெக்ஷன் வரப்போகுது. இந்த ஜனவரி இப்போ பிறந்த மாதிரி இருக்குது, 6 நாள் ஓடி போச்சு.
எப்படி மார்ச் எண்டு தேர்தல் ஆரம்பிச்சிருவாங்க.
இப்படி கண்ணு தோடி கண்ணு திறக்கத்தோடு இந்த வருஷம் இந்த மாதம் ஓடிடும். பொங்கல் லீவு, ரிப்பப்ளிக் டே, 7-8 நாள் லீவ் வருது, அப்படியே ஓடிடும். பிப்ரவரி பிறந்தனா பிப்ரவரி 5க்கு பிறகு எலெக்ஷன் ஃபீவர் ஸ்டார்ட் ஆகிடும். ஏப்ரல் மேலே எலெக்ஷன். ஸோ இந்த 5 மாநில தேர்தல் முடிவுகள் பிஜேபிக்கு பெரிய பூஸ்ட்டை கொடுத்துருக்குது. அவங்களுக்கு 3 மாநிலத்தில் ஜெயிச்சது. 250லேருந்து 300 தொகுதி அவங்க ஹிந்துத்துவா ராமர் கோயிலை 22ஆம் தேதி தொடங்கும்போது இன்னும் அந்த வெறி ஏற்றி விடப்படும். இப்போ அந்த வெறி ஏற ஆரம்பிச்சிருக்கு.
இல்லை, நான் ஒரு கேள்வியாகவே அதை நான் வச்சேன், நீங்கள் சொல்லிட்டீங்க.
வட இந்தியாவில் நிலமை ரொம்ப மோசமாக இருக்குது. அங்கேருந்து வரக்கூடிய செய்திகள் வட இந்தியாவில் ராமர் கோயில் திறப்புறதை ஒட்டி ஒரு ஹிஸ்டீரியா டெவலப் ஆகிட்டு இருக்குங்க. அன்றைக்கி கோயில் திறக்கும்போது அது பயங்கரமாக இருக்கும். அது தேர்தல் வரைக்கும் எப்படி ஓட்டிகிட்டு போகலான்னு மோடி பார்ப்பார், ஓட்டிடுவார். அது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. ஏன்னா எதிர்கட்சிங்களுக்கு மோடி எதிர்ப்பதற்கான ஒரு இமேஜினேஷனோ சரியான திட்டமிடலோ நம்பிக்கையோ எதுவுமே இல்லை. அதனால் மூன்றாவது முறை மோடி வெற்றி பெற்றால் அதில் ஆச்சரியம் ஏதும் இல்லை. வருத்தம் இருக்கலாம், ஆச்சரியம் ஏதும் இல்லை.
5 மாநில தேர்தல் முடிவுகள் வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளுடைய மணி அவர்கள் இருக்கார் இல்லையா, அவரு பயங்கர கான்பிடண்டா இருந்தாரு. கண்டிப்பா 5 மாநில தேர்தலுமே பாஜக தோத்து போயிடும், காங்கிரஸ் வின் பண்ணும், இல்லைன்னா அந்தந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்முடைய மணி அவர்கள் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா நடந்ததே வேற. 5ல 3 இடங்கள்ல பாஜக தான் ஆட்சி அமைச்சாங்க. அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா மணி அவர்களை பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப பாவமா இருந்தது. ஏன்னா அதுக்கப்புறம் நம்முடைய மணி அவர்கள் கொடுத்த இன்டர்வியூஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப சோர்வா இருப்பாரு, ரொம்ப டயர்டா இருப்பாரு. அவரால் பேசவே முடியாது. ஏன்னா அவர் விரும்பாத ஒரு விஷயம் தான் நடந்திருக்கு இல்லையா. அவர் இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சாரு, பட் அதுதான் நடந்திருக்கு. அதனால அவர் பேசக்கூடிய விஷயங்கள், அவர் பேசக்கூடிய விதங்கள் எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு மனம் வெதும்பி பேசியிருக்காரு இல்லையா, இதெல்லாம் நடக்கக்கூடாது, இது மாதிரிலாம் ஆகக்கூடாதுன்னு. அதெல்லாம் தான் இப்ப நடந்திருக்கு. அவர் என்னென்னலாம் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சாரோ, என்னென்னலாம் நடக்கக்கூடாதுன்னு சொன்னாரோ அதுதான் இப்ப நடந்திருக்கு. இந்த புள்ளி வச்ச கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய இந்த கட்சிகளுக்குள்ள ஏகப்பட்ட விரிசல்கள் வந்திருக்கு. இங்க சைட்ல உங்களுக்கு ஒரு சில நியூஸ் கார்டெல்லாம் போடுறேன், தயவுசெய்து அதை பாருங்களேன். இது 24ஆம் தேதி 1ஆம் மாசம் 2024, அதாவது இப்பதான் 2-3 நாள் முன்னாடி நடந்தது. இது கொஞ்சம் பாருங்க. பஞ்சாபில் காங்கிரசுடன் கூட்டணி இல்லை, ஆம் ஆத்மி. பஞ்சாப் மாநிலத்தில் காங்கிரசுடன் தேர்தல் கூட்டணி இல்லை என்று ஆம் ஆத்மி கட்சி அறிவிப்பு. பஞ்சாபில் 13 மக்களவை தொகுதிகளிலும் ஆம் ஆத்மி கட்சி போட்டியிடும். முதல்வர் பகவந்த் மான். ஏற்கனவே மேற்கு வங்கத்தில் காங்கிரசுடன் கூட்டணி இல்லை என்று மம்தா பானர்ஜி அறிவித்திருந்தார். ஏற்கனவே நம்முடைய மம்தா தீதி அவர்கள் காங்கிரஸ் கூட நான் கூட்டணி இல்லைன்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அந்த நியூஸ் கார்டும் போடுறேன், அதையும் பாருங்க. மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் தனித்து போட்டி. மேற்கு வங்க மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சியுடன் திரிணாமுல் காங்கிரஸ் கூட்டணி வைக்காது. மக்களவை தேர்தலில் மேற்கு வங்க மாநிலத்தில் தனித்து போட்டியிடப் போவதாக மம்தா அறிவிப்பு. மம்தாவின் அறிவிப்பால் எதிர்க்கட்சிகளின் இந்த புள்ளி வச்ச கூட்டணிக்கு மேற்கு வங்க மாநிலத்தில் பின்னடைவு. இது பாத்தீங்கன்னா, இதுவும் பாத்தீங்கன்னா 24ஆம் தேதி தான் நடந்திருக்கு. இதுவும் அதே நாளா தான் நடந்திருக்கு. இதை எல்லாத்தையுமே விட இப்ப ரீசெண்டா வந்த செய்தி இருக்கு பாத்தீங்களா, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதையும் போடுறான் பாருங்க. முதல்வர் பதவியை ராஜினாமா செய்யும் நிதிஷ்குமார். பீகாரில் முதல்வர் பதவியை நிதிஷ்குமார் நாளை ராஜினாமா செய்ய உள்ளதாக தகவல். பாஜக ஆதரவுடன் மீண்டும் முதல்வராக பொறுப்பேற்பார் என எதிர்பார்ப்பு.
ஏன் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்றேன்னா, இந்த புள்ளி வச்ச கூட்டணி இருக்கு இல்லையா, இந்த கூட்டணிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பெரிய தலைக்கட்டா இருந்தது நம்முடைய நிதிஷ்குமார் அவர்கள் தான். அவரு இப்போ இந்த புள்ளி வச்ச கூட்டணியில இருந்து வெளியே போயிட்டு பாஜக கூட கூட்டணி வச்சு மறுபடியும் முதல்வராக போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. சோ இந்த புள்ளி வச்ச கூட்டணி இப்ப என்ன நிலையில இருக்கு அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சிருப்பீங்க. ஆம் ஆத்மி, திரிணாமுல் காங்கிரஸை தொடர்ந்து இப்போ நம்மளுடைய நிதிஷ்குமார் அவர்களும் இந்த புள்ளி வச்ச கூட்டணியை தூக்கி போட்டிருக்காங்க. ஒரு படி மேல போயிட்டு நிதிஷ்குமார் அவர்கள் மறுபடியும் பாஜக கூட கூட்டணி அமைச்சு ஆட்சியில் அமர போறதா செய்தியே வந்திருக்கு. இந்த நிதிஷ்குமார் இருக்கார் பாத்தீங்களா, இவர் ரொம்ப ரொம்ப முக்கியமானவருங்க. இவர் தான் ஒரு ஹப்பா இருந்தாரு இந்த இந்தி கூட்டணிக்கு. பட் அப்படிப்பட்ட நிதிஷ்குமார் அவர்களே இப்ப பாஜக பக்கம் வந்ததுனால இந்த புள்ளி வச்ச கூட்டணியோட சூழ்நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இது எல்லாமே நடந்தது நார்த் சைட்ல. நார்த் சைட்ல தான் இந்த புள்ளி வச்ச கூட்டணிக்குள்ள இவ்வளோ பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கு. சவுத்துல பாத்தீங்கன்னா கேரளால மட்டும்தான் இவங்களுடைய இந்த கூட்டணிக்குள்ள ஏகப்பட்ட சண்டை சச்சரவுகள்லாம் வரும். இந்த கம்யூனிஸ்டுக்கும் காங்கிரஸுக்கும் ஆகவே ஆகாது, ரத்தம் வர மாதிரி அடிச்சுப்பாங்க, குடுமி பிடி சண்டையா போயிட்டு இருக்கும். இந்த ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே இந்த புள்ளி வச்ச கூட்டணி ஒற்றுமையா இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் என்ன மாநிலம்னா நம்முடைய தமிழகம் தான். ஆனா இப்ப இங்கேயும் அவங்களுக்குள்ள சண்டை வந்திருக்கு. யார் கண்ணு பட்டதுன்னு தெரியலைங்க. நம்மளுடைய திமுக அமைச்சர் திரு ராஜ கண்ணப்பன் இருக்கார் இல்லையா, அவரு இந்த காங்கிரஸ கழுவி கழுவி ஊத்திருக்காரு. இங்க ஒரு நியூஸ் கார்டு ஒன்று போடுறேன், அதை பாருங்க. அமைச்சர் பேச்சால் கூட்டணியில் குழப்பம், சீட்டு வாங்குவதற்காகவே காங்கிரஸ் கட்சி நடத்துகின்றன, உழைக்கணும், மக்களுக்கு நல்லது செய்யணும்னு கட்சி நடத்துறது இல்ல, எலெக்ஷன் வந்தால் தான் எட்டி பார்க்கின்றனர். திமுக கூட்டத்தில் அமைச்சர் ராஜ கண்ணப்பன் பேச்சால் கூட்டணிக்குள் குழப்பம். வீடியோவுக்கு முதல் கமெண்ட் பார்க்க அப்படிங்கிற மாதிரி நம்முடைய தினமலர் போட்டிருந்தாங்க. அந்த வீடியோவை நான் தூக்கிட்டு வந்துக்கிறேன். இங்க சைட்ல அந்த வீடியோ போடுறேன், நீங்களும் அதை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்க.
காங்கிரஸ் கட்சியில் என்னன்னா சீட்டு வாங்குறதுக்குன்னா கட்சி நடத்துறது, அது என்ன பிரயோஜனம்? உழைக்கணும், மக்களுக்கு செய்யணும், நல்லது செய்யணும் கட்சி நடத்துறது இல்லை. அப்புறம் வந்து எலெக்ஷன் வந்தோடனே அப்புறம் வாரது, எட்டி பார்க்கறது, இது வந்தாலும் மக்கள் மத்தியில ஈடுபடுறது இல்லை. அதனாலதான் வந்து பாரதிய ஜனதா வந்து கொஞ்சம் ஆட்டம் போடுறானே தவிர எங்கள்கிட்ட எல்லாம் ஆட்டம் போட முடியாது. நாங்க ஒன்றும் பயப்படுவோம். பாரதிய ஜனதா அங்கெல்லாம் ஓலை கட்டி அடிப்போம் வந்தா தமிழ்நாட்டில், அங்கெல்லாம் ஒன்றும் ஆட்டம் போட முடியாது. நாங்க பாரதிய ஜனதா நாங்க பார்த்துக்கிறோம்.
அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் இது மாதிரி காங்கிரஸை கழுவி ஊத்தும் போது அதை கேட்கிற கீழே இருக்கக்கூடியவர்கள்லாம் கை தட்டுறாங்க. அவங்க கை தட்டின சத்தம் கண்டிப்பா உங்களுக்கும் கேட்டிருக்கும். ஸோ அவர் சொல்லக்கூடிய அந்த ஒரு கருத்தை எல்லாரும் அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே ஏத்துக்கிறாங்க தான் பொழுது. காங்கிரஸ் அந்த மாதிரிதான் இருக்காங்க பொழுது. இப்படியே போனா இந்த புள்ளி வச்ச கூட்டணியோட நிலைமை என்ன ஆக போகுதுன்னு யோசிக்கும் போது ரொம்ப ரொம்ப பாவமா இருக்குது. நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் சட்டமன்ற தேர்தல்கள்ல பாஜக வின் பண்ணதுக்கே தலையில துண்டு போட்டு அழுதாரு, ஓன்னு அழுதாரு. இந்த பாராளுமன்ற தேர்தலிலும் பாஜக வின் பண்ணிருச்சுன்னா மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் பிரதமர் ஆயிட்டாருன்னா அவர் என்ன ஆவாரோ அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். சரி, நாம இப்போ அடுத்த கண்டென்ட்டுக்கு போயிடலாம். ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் ஜூனியர் விகடனை அடிச்சு தோச்சி காய போட்டிருந்தாரு.
அதை சமாளிக்கிற வகையில ஈயம் பூசின மாதிரியும் இருக்கணும், ஈயம் பூசாத மாதிரியும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் கார்டை நம்முடைய ஜூனியர் விகடன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த நியூஸ் கார்டை ஃபர்ஸ்ட் பாத்துருங்க. கேள்விக்கு பதிலளிக்காமல் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட அண்ணாமலை. பாஜக தலைமையகத்தில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் பாஜக மீது வைக்கப்படும் பல குற்றச்சாட்டுகள் குறித்து அண்ணாமலையிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று காயத்ரி ரகுராம் வைத்த குற்றச்சாட்டு மற்றும் ரஃபேல் வாட்ச் வாங்கியதற்கான ஆதாரம் எங்கே போன்ற கேள்விகளை பத்திரிகையாளர்கள் முன்வைத்தனர். பத்திரிகையாளர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட அண்ணாமலை கடைசி வரை கேள்விகளுக்கு நேரடியாக பதிலளிக்கவே இல்லை. இந்த ஜூனியர் விகடனுடைய இந்த ஒரு கதலுக்கு காரணம் என்ன தெரியுமா மக்களே? திருப்பி நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் கேட்ட கேள்விகள் தான். சும்மா இல்ல, நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகள் கேட்டிருப்பாரு. அதெல்லாம் தாங்க முடியாம தான் தலைவர் இது மாதிரியான ஒரு நியூஸ் கார்டை வெளியிட்டிருக்காரு. என்ன நடந்தது அப்படிங்கிறத முழுசா பார்க்காம வெறும் இந்த நியூஸ் கார்டை மட்டும் பார்த்திருந்தாங்கன்னா மக்கள் கண்டிப்பா தப்பா தான் நினைச்சிருப்பாங்க. பட் நாம அப்படி பண்ணுவோமா? பண்ண மாட்டோம். நாம அண்ணாமலை அவர்கள் அந்த பிரஸ் மீட்ல என்ன பேசினாரு அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கோம். இங்க சைட்ல அதை போடுறேன், அதை ஃபர்ஸ்ட் பாருங்க.
இதே பதில் சொல்றேன் சொல்றேன் அண்ணன் சொல்றேன் இருங்க. அண்ணன், திமுக அமைச்சர் மீது ஒரு செக்ஸ் டேப் வந்துச்சு லாஸ்ட் ஒரு வருஷத்துல. 2 நாள் ஓடுச்சு. டிஐபிஆர்ல இருந்து கூப்பிட்டு சொன்னாங்க அதெல்லாம் போடாதீங்க அப்படின்னு. அது அப்படியே காணாம போயிடுச்சு. அது வேணா நான் ரீரிலீஸ் பண்றேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ரிலீஸ் பண்றேன். நீங்க போடுறீங்களா? போடுறீங்களா? சொல்றேன் அதே கேள்வி. திமுக அமைச்சரின் மீது சிட்டிங் அமைச்சர் இன்னைக்கு சிட்டிங் மினிஸ்டர் மேல ஒரு செக்ஸ் டேப் வந்துச்சு. 48 ஹவர்ஸ்க்கு மேல நீங்க யாரும் போடல. நான் கொடுக்குறேன், போடுறீங்களா? சோர்ஸோட கொடுக்குறேன். இந்த கதையெல்லாம் கட்ட விடாதீங்க. நான் சொல்றது வெரி சிம்பிள். அதாவது அவங்களுக்கு ஒரு நியாயம், இன்னொரு கட்சிக்கு நியாயம் இல்லை. டிஎம்கே பொறுத்தவரை எந்த மாதிரி கட்சின்னு எல்லாத்துக்குமே தெரியும். டிஎம்கே ஆரம்ப கால காலகட்டத்திலிருந்து அந்த கட்சி பெண்களோடு எப்படி நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அசம்பிளில யாரோட சீலையை பிடிச்சி யாரு உருவுனா? எங்க தலைவர் நீங்க தான் நிறைய பேசுறீங்களா, சொல்லுங்க. அசம்பிளில யாரோ ஒருத்தர் முடிய பிடிச்சு கலைச்சாங்கல்ல, பாவாடை நாடாவை அவிழ்த்து பார்த்தால் தெரியும் சொன்னது யாரு?
அவரே வந்து
சொல்றது யாரு? சொல்றது கேளு.
என்ன கேட்டீங்களா சொல்லுங்க.
சீலை மேல கை வச்சது யாரு?
துரைமுருகனே பதில் சொல்லிட்டார் சார், அந்த மாதிரி நான் பண்ணலன்னு சொல்லிட்டார்.
சீலை மேல இந்த பாது அப்படியே சொல்லுவார். நீங்க அப்படியே சொல்லுங்க.
அவரே பெட்டியில கொடுத்துட்டார்.
நான் யாரு பேர் சொல்ல, நீங்க தான் துரைமுருகன் பேர் சொல்றீங்க, நான் ஒரு பேர் சொல்றேன், நான் ஒரு பேர் சொல்றேன். கொலை நீங்க சொன்னீங்க துரைமுருகன். பாவாடை நாடாவை அவிழ்த்து பார்த்தால் தெரியும்னு சொன்னது யாரு?
அது கலைஞர்.
ஒரு பெரிய தலைவி அவங்களுடைய சேலைய மேல கை வச்சது யாரு? முடிய களைச்சுட்டது யாரு? பேசிட்டு பேசுவோம் பேசுவோம் பேசுவோம், ஹிஸ்டரி எல்லாம் பேசுவோம். நீங்க இன்னைக்கு பாஜகவை பார்த்து குற்றம் சுமத்தும் அளவுக்கு தைரியம் வந்தது டிஎம்கே. உங்களுக்கு இல்ல, டிஎம்கே.
எனக்கு அண்ணாமலை அவர்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப பிடிச்சது இதுதான். அவர் எங்க போனாலும் கடைசியில வந்து நிக்கிறது திமுக கிட்ட தான். இந்த பத்திரிகையாளர்களா கேள்வி கேட்டு முடிச்சுட்டு அடுத்ததாக எங்க வந்து நின்னார் பாத்தீங்களா? திமுக கிட்ட தான். தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகங்கள்ல முக்காவாசி ஊடகங்கள் இந்த முரசொலியில செய்திகள் போடுவாங்க பாத்தீங்களா, அத மாதிரியான செய்திகள் தான் போட்டுட்டு வராங்க. எப்போதான் நேர்மையா உண்மையா வாங்குற சம்பளத்துக்கு அவங்க வேலை பார்க்க போறாங்கன்னு தெரியல.
இந்த விஷயத்தை ஏன் நான் இப்ப கொண்டு வந்து பேசுறேன்னா, இப்பதான் நம்மளுடைய ஜால்ரா கோஷ்டிக்கு அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக போராட்டம் பண்ணியிருக்காங்க. அவங்க பண்ண அந்த போராட்ட ஆர்ப்பாட்டத்துல ஏதாச்சும் 1% நியாயம் இருக்குதா? அண்ணாமலை அவர்கள் இது மாதிரி பேசினாரு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு போராட்டம் பண்றாங்களே, இதை விட மோசமா அநாகரிகமா பிலோ the பெல்ட்லாம் பேசினவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எதிராக இது வரைக்கும் யாராச்சும் கண்டன குரலை பதிவு செஞ்சிருக்காங்களா? இல்ல. ஏகப்பட்ட சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அதற்கு எதிராக இவங்க யாராச்சும் பொங்கியிருக்காங்களா? இல்ல. ஆனா எப்ப பார்த்தாலும் அண்ணாமலை அவர்கள் எதிராகவே அண்ணாமலை அவர்களை டார்கெட் பண்ணி அண்ணாமலை அவர்களை மார்க் பண்ணணும், அண்ணாமலை அவர்களுடைய இமேஜை டேமேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே இங்க இருக்கக்கூடிய இந்த ஊடகவாதிகள், இந்த ஊடகங்கள் இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்க, டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்க. இதுல 1% ஆச்சு நியாயம் இருக்குதா? இல்ல. ஆனா மக்களை ஏமாத்துறதுக்காகவும் மக்களை பிரெயின் வாஷ் பண்றதுக்காகவும் இத மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுடைய தோல்வியை தான் நான் இப்போ உங்ககிட்ட சுட்டி காட்ட விரும்புறேன். இவங்க கடந்த 2.5 வருஷம் 3 வருஷமா என்ன பண்றாங்களோ அதே தான் இப்ப வரைக்கும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த 3 வருஷமா நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் இந்த ஊடகங்களை எப்படி கையாளுறாரு அப்படிங்கிறதையும் சுட்டி காட்டணும். அப்போத்துல இருந்து இப்போ வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் இதே ஸ்டாண்ட்ல தான் இருக்காரு. இதுல எப்படி அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காரோ அதே மாதிரிதான் இப்ப வரைக்கும் பேசுறாரு. ஆனா அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக பேசக்கூடிய, அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக செய்திகள் போடக்கூடிய இந்த ஊடகங்கள் திருந்திச்சானா திருந்தல. டே பை டே அவங்க எக்ஸ்போஸ் ஆகிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்க இன்னமும் திருந்தாம அரைச்சமாவே அரைச்சிட்டு இருக்காங்க. அசிங்கப்பட்டது போதாதுன்னு இன்னும் அசிங்கப்பட்டுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் எப்ப மாற போகுதுன்னு தெரியல, எப்பதான் அவங்க திருந்த போறாங்கன்னு தெரியல. இவ்வளோ பட்டு அவங்களுக்கு புத்தி வரல. என்னத்த சொல்றது, நீங்களே சொல்லுங்க. இதே மாதிரிதான் இவங்க அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக எடுத்த எல்லா நடவடிக்கைகளுமே தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இது வரைக்கும் ஒரு முறை கூட அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக அவங்க வெற்றி பெற்றதே கிடையாது. ஒரு முறை கூட வெற்றி பெற்றதே கிடையாது. எப்பெல்லாம் அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக இவங்க வேலை செய்யறாங்களோ அப்பெல்லாம் அவங்க தோத்து தான் போயிருக்காங்க. இப்போ வரைக்கும் தோத்துட்டு தான் இருக்காங்க. எப்ப அவங்க திருந்த போறாங்கன்னு தெரியல, எப்ப அதுல இருந்து மாற போறாங்கன்னு தெரியல. எல்லாமே அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஸோ அவ்வளோதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.